2 அண்ணன்கள் மற்றும் அப்பா இறந்ததுக்கு அப்புறமா அம்மா வந்து எங்கள தனி ஆளா இருந்து வளர்த்தாங்க அப்படின்னு சொல்லி மணிகண்டன் இப்போ கதறி கதறி அழுதுருக்காரு. என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஐஸ்வர்யா ராஜேஷோட அண்ணன் தான் மணிகண்டன் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். இவரை இந்த பிக் பாஸ் வீட்டில் மொத நாள் வந்து பார்த்துருப்போம். அதுக்கப்புறமா இவரை பார்க்கவே இல்லையே அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க. கதை சொல்லும் நேரம் டாஸ்க் வந்து போயிட்டுருக்கு இல்லையா? இந்த டாஸ்கில் வந்து எல்லா போட்டியாளர்களுமே கண்டிப்பாக அவங்க வாழ்க்கையில் நடந்த ஒரு சோகமான விஷயமோ சந்தோஷமான விஷயமோ அதை வந்து சொல்லியே ஆகணும். இந்த கதையை வந்து முழுசாக சொல்லி முடிச்சிட்டாங்க அப்படின்னா அடுத்த வாரம் எவிக்ஷன்லேருந்து தப்பிக்கலாம் அப்படிங்கிற ஒரு வாய்ப்பும் கொடுக்கப்பட்டிருந்துச்சு. இந்த டாஸ்கில் இப்போது மணிகண்டன் வந்து கதை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அவர் சொல்லும்போது Aishwarya rajesh வந்து பட வாய்ப்பு கேட்டு போகும்போது கூடவே மணிகண்டனையும் கூட்டிட்டு போவாங்களாம். அந்த நேரத்தில் உங்கள் அண்ணனே அழகாக இருக்காரு, அவர் நடிக்கட்டும், நீ எல்லாம் எதுக்கு ஹீரோயின் ஆகணும்னு ஆசைப்படுற அப்படின்னு சொல்லி நிறைய இடங்கள்ல ஐஸ்வர்யா ராஜேஷை வந்து நிராகரிச்சிருக்காங்க. அப்பா வந்து நிறைய படங்களில் நடிச்சிருக்காரு அப்படின்னும் ஒரு சில படங்கள் வந்து ப்ரொடியூஸ் பண்ணி லாஸ் ஆனதுனால மன உளைச்சலாகி குடிக்க ஆரம்பித்து கொஞ்ச நாளில் இறந்தும் போயிட்டாரு அப்படிங்கிறத சொல்லியிருந்தாரு. அவருடைய வீட்டில் 3 பசங்க ஒரே ஒரு பொண்ணு அப்படின்னும், முத அண்ணன் வந்து காதல் தோல்வியால் விபரீத முடிவு எடுத்துட்டாருன்னும், ரெண்டாவது அண்ணன் வந்து கார் விபத்தில் இறந்துட்டாரு அப்படின்னும், இந்த 2 அண்ணன்களை தான் அந்த குடும்பம் வந்து பெருசாக நம்பிட்டு இருந்தது அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லியிருந்தாரு. 2 அண்ணன்கள் போனதுக்கு அப்புறம் நாங்கள் வந்து சின்ன குழந்தைகளாக இருந்தோம், எங்களுக்கு என்ன பண்ணுறதுனே புரியல, அம்மாவை பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி மணிகண்டனும் ஐஸ்வர்யா ராஜேஷும் படத்தில் நடிக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி பட வாய்ப்பு தேட ஆரம்பிச்சிருக்காங்க. மணிகண்டனும் அவருக்கு கிடைச்ச சின்ன சின்ன வேலைகள்லாம் பார்த்துட்டு வந்துட்டுருக்காரு. இவர் 30 வயசாக இருக்கும்போது திருமணமும் பண்ணிக்கிட்டாரு. அப்போ அந்த பொண்ணுக்கு 20 வயசு. 21 வயசில் ஒரு அழகான குழந்தையும் பெற்று கொடுத்துருக்காங்க. அந்த டைமில் அவங்க வந்து நிறைய பிரச்சனைகளை வந்து சந்திச்சிருக்காங்க. அதாவது சின்ன பொண்ணு அப்படிங்கிறதுனால Uterus வந்து வெளில வந்துடுச்சு அப்படின்னு சொல்லி கதறி அழுதாரு. எனக்கே மனசு உறுத்த ஆரம்பிச்சிருச்சு. ஒரு சின்ன பொண்ணை குழந்தை பெற்றுக்க வச்சுட்டோமோ, ஒரு 5 வருஷம் டைம் கொடுத்துருக்கலாமோ அப்படின்னு சொல்லி அவருடைய கதையை வந்து முழுசாவே சொல்லி முடிச்சிட்டாரு. உள்ளே இருந்த மற்ற போட்டியாளர்கள் கதையை முழுசாக கேட்டு எந்த ஒரு பஸ்ஸரையுமே ப்ரெஸ் பண்ணலை அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம்.